ஒரு மானுடவியலாளர் ஆப்பிரிக்க பழங்குடியின சிறுவர்களுக்காக ஒரு போட்டி ஒண்ணு நடத்துறாரு. அவர் ஒரு கூடை நிறைய பழங்களை நிரப்பி ஒரு மரத்துக்கு கீழே வச்சிடுறாரு. அந்த சிறுவர்களை அந்த மரத்திலிருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி வரிசையா நிக்க வைக்கிறாரு. யார் முதல்ல அந்த மரத்தை தொடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கூடையில இருக்கிற பழம் முழுவதும் பரிசாக கொடுக்கப்படும்னு அறிவிக்கிறாரு. அந்த சிறுவர்களை தயார் நிலையில வச்சு விசில ஊதுறாரு. விசில் ஊதுன உடனே அந்த சிறுவர்கள் ஒருத்தர் கைய ஒருத்தர் பிடிச்சுக்கிட்டு ஒன்னா ஓடி வந்து மரத்தை தொட்டு அந்த பழங்களை பகிர்ந்து கொண்டு சாப்பிடுறாங்க. அந்த மானுடவியலாளர் ஆச்சரியத்தோட அவங்கள பார்த்து எதுக்காக இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டாரு. அவங்க எல்லாரும் ஒரே குரல்ல உபுண்டு அப்படின்னு குரல் எழுப்புறாங்க. உபுண்டு என்ற ஆப்பிரிக்க சொல்லுக்கு அர்த்தம் நாம் என்றால் அது நான் அல்ல, நாங்கள் என்று பொருள். அதாவது பிறர் சோகத்தோட இருக்கும்போது எப்படி ஒருத்தர் மட்டும் சந்தோஷமா இருக்க முடியும்? இதுதான் அந்த வார்த்தைக்குரிய பொருள். இந்த வார்த்தையத்தான் அந்த குழந்தைங்க ஒண்ணு போல குரல் எழுப்புனாங்க.